ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, இது Thirai nila Audio Novels வழங்கும் உயிராக நானே உறவாகினேனே நாவல். வாசிப்பது நான் சரண்யா சம்பத். வாங்க கதைக்குள்ள போலாம். அத்தியாயம் 10.
பிரதீப் கிட்ட ஏதோ ஒரு மாற்றம் தெரிகிற மாதிரி இருக்கு சாயா. முன்ன மாதிரி இப்போ இவன் இல்லையே.
அதெல்லாம் ஒன்றும் தெரியலைங்க. முதல்ல அவன் உலகம் தெரியாமல் இந்த ஊரு தான் உலகம்னு இருந்தான். இப்போ பெங்களூருக்கு போனது பின்னால் நாலு நல்லது கெட்டது தெரிஞ்சுக்கிட்டு இருக்கான், அவ்வளவுதான். அதுவும் இல்லாமல் தன்னோட ஒரே தங்கச்சியோட கல்யாணத்தை நல்லபடியாக குறையில்லாமல் நடத்தணும்னு அவன் ஆசைப்படுறான். அதை நம்ம பாராட்டணுங்க.
என்னமோ நீ சொல்கிறேன்னு நான் கேட்டுக்கிறேன்.
லிங்கேஸ்வரன் அரைமனதாக எழுந்து செல்ல தந்தையின் வார்த்தைகளில் இருந்த தடுமாற்றம் தனக்குள் குடிபுகுந்துவிட அதே தடுமாறும் உள்ளத்துடன் பிரதீப்பை பற்றிய கனவுகளுடன் எழுந்து தன் அறைக்கு சென்று மீண்டும் படுக்கையில் சரிந்து கண்களை மூடிக்கொண்டாள் ஆத்மிகா. இரு தினங்களாக அனைவரும் எந்த நொடியை எதிர்பார்த்த ஆவலுடன் ஓடியாடி அனைத்து ஏற்பாடுகளையும் செய்து கொண்டிருந்தார்களோ அந்த நொடி அதற்கான நேரம் வந்துவிட்டதை உணர்த்தும் வகையில் வரிசையாக வந்து நின்ற படகு போன்ற வெளிநாட்டுக்கார்களைக் கண்டு பெருமையுடன் ஓடி வந்து காரில் இருந்து இறங்கும் முன்பாகவே அனைவரையும் வரவேற்றாள் பைரவி. வாயில் புறமாக இருந்து கேட்ட சலசலப்பினை கொண்டே தன்னவன் தன்னை தேடி வந்துவிட்டான் என்பது புரிந்து கண்கள் படபடக்க கன்னம் சிவக்க கள்ளத்தனமாக ஜன்னல் புறமாக வந்து நின்று வீட்டினுள் நுழைந்த ராகுலை இளம்பிறை நாணத்துடன் பார்த்து கொண்டிருக்க உள்ளூர தோன்றிய ஏதோ ஒரு உந்துதலில் ஜன்னலின் புறமாக திரும்பி பார்த்த ராகுலின் விழிகள் பளிச்சிட தன்னவள் தன்னை ரசித்து கொண்டிருக்கிறாள் என்பது புரிந்து அவனது ஆண்மை கிளர்ந்தல. யாரும் அறியா வண்ணம் இதழ் குவித்து இளம்பிறைக்காக சத்தமின்றி ஒரு முத்தத்தை பறக்க விட்டான் ராகுல்.
எங்கள் ஊர் சின்ன கிராமந்தான் ராகுல். என்னால் முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக எல்லா ஏற்பாடுகளையும் பண்ணியிருக்கேன். எனக்கு இந்த ஏற்பாடுகளே போதுமானதாக இருக்குது Pradeep. I like and love this all.
ராகுல் மயக்கத்துடன் இளம்பிறையை ரசித்தபடியே கூற அதனை கேட்டு முகம் மலர்ந்தவனாக திரும்பிய பிரதீப்பின் பார்வையில் தன்னையே பார்த்தபடி அமர்ந்திருந்த ரக்ஷனா தென்பட்டுவிட மனதிற்குள் தோன்றிய கேள்வியுடன் அவளை பார்த்து புன்னகைத்தான் பிரதீப்.
நல்லா தான் இருக்கான். இப்படிப்பட்ட நிலையிலேருந்து வரவன் நமக்கு அடங்கியும் இருப்பான் தான்.
அண்ணா மட்டும் இந்த டெசிஷன் எடுக்காமல் இருந்திருந்தார்னா நானும் இவனை கண்டுக்காமல் விட்டுருப்பேன் டேட். ஆனால் அவன்தான் இந்த வீட்டு பொண்ணுக்கிட்ட வகையாக சிக்கிட்டு இருக்கானே.
அப்படி பார்த்தா நீயும் கூட தான் வகையாக மாட்டிக்க போகிறேன்னு எனக்கு தோணுது டார்லிங். பட் எப்போவுமே உன்னோட சாய்ஸ் சரியாக இருக்குங்கிறதால I also accept this.
Thank you dad. But
you don't worry baby, இனி நான் பார்த்துக்கிறேன். பி கூல்டா.
சடகோபன் நாகரிகமாக தோள்களை குலுக்கியபடி மகளின் கைகளில் மெல்ல ஆறுதலாக தட்டி கொடுத்துவிட்டு தன்னையே பார்த்து கொண்டிருந்த மனைவி சாலினியிடம் பிரதீப்பை சுட்டிக்காட்டி அவள் காதருகில் முணுமுணுக்க பிரதீப்பை பார்த்துவிட்டு அவளும் சம்மதமாக தலையசைத்து மகளது விருப்பத்தை ஆமோதித்தாள்.
என்னமோ நடக்குதுடா பிரதீப், வர்ற நல்ல சான்ஸை மிஸ் பண்ணிடாத, கெட்டியாக பிடிச்சிக்கோ. ஆனால் இதெல்லாம் எப்படி நடக்கும்? அம்மா மனசு வச்சா எல்லாமே சுமூகமாக நடந்துடும். முதல்ல இதை பற்றி அம்மா கிட்ட பேசியாகணும்.
நடந்த அனைத்தையும் ஒன்று விடாமல் யாரும் அறியா வண்ணம் கண்காணித்து கொண்டிருந்த பிரதீப்பின் மனதிற்குள் எச்சரிக்கை உணர்வு தோன்றிவிட அவன் ஆவலுடன் அன்னையை தேடி ஓடினான். உண்மையாவா பிரதீப்? இது மட்டும் நடந்துருச்சுன்னா நமக்கு இந்த ஜென்மத்தில் விமோச்சனம் கிடைச்சிடும்டா மகனே.
அம்மா, எனக்கும் உறுதியாக தெரியலம்மா. ஆனால் நீ எல்லாத்துக்கும் தயாராக இருந்துக்க.
என்கிட்ட சொல்லிடல, நீ கவலைப்படாமல் போய் சிரிச்ச முகமாக எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு அமைதியாக இரு. மற்றதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்.
அம்மா, அப்பாவும் பாட்டியும் ஏதாவது ஏடா கூடமாக சொல்லி ஊடால புகுந்து குழப்பிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் இளம்பரையோட லைஃபும் சேர்ந்து கெட்டுடுமா.
நீ பேசாமல் இரு பிரதீப்பு, பார்த்துக்கலாம், நீ போ. மகனிடம் அலட்சியமாக பதிலளித்து அனுப்பி வைத்த பைரவியின் உள்ளம் கற்பனை உலகத்தில் ஆனந்த கூத்தாட தொடங்கியது. என் மகன் நல்லபடியாக வாழ போகிறான். அதே மாதிரி என் மகனுக்கும் இதே கோடீஸ்வர சம்பந்தம் கிடைச்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் நான் மகாராணி மாதிரி வாழலாம். மகனும் மகளும் பெங்களூரையே கட்டி ஆளும்போது நான் எதுக்காக இந்த கிராமத்தில் கிடந்து கஷ்டப்பட போகிறேன்? நானும் அதே பெங்களூரில் பங்களா மாதிரி வீட்டில் சகல வசதியோடையும் வாழலாம். ஆண்டவா, எல்லாம் நான் நினைக்கிற மாதிரியே நடக்கணும். பைரவி வேண்டிக் கொண்டபடி வந்திருந்த உறவினர்களை முன்பை விட அதிகமாக உபசரிக்கத் தொடங்க சாயாதேவியின் கைவண்ணத்தில் தேவதையாக தயாராகி இருந்த இளம்பிறை முறைப்படி சபைக்கு வந்து அனைவரையும் வணங்கி எழுந்தாள். தன் மனம் கவர்ந்தவளை ரசித்தபடி ராகுல் தன்னை சுற்றி நடக்கும் எதையும் கண்டுகொள்ளாதவனாக அமர்ந்திருக்க, சபையின் நடுநாயகமாக நாற்காலியில் அமர்ந்திருந்த சடகோபன் முக்கியமான ஒன்றினை அறிவிக்கப் போகிறவராக தொண்டையை கனைத்தபடி பைரவியையும் ஜெயராமனையும் திரும்பி பார்க்க அங்கு நிலவிய சலசலப்பு மறைந்து கனத்த அமைதி குடிக்கொண்டது.
எத்தனை பெரிய நம்பிக்கை துரோகம்! நடந்ததெல்லாம் உண்மைதானா அல்லது கனவா? உயிரெல்லாம் உறைந்தவளாக சுவரில் சரிந்து அமர்ந்திருந்த சாயாதேவியின் பார்வை நடந்ததை நம்ப முடியாதவைகளாக சுற்றி பார்க்க, ஹால் சோஃபாவில் இடிந்து போனவராக அமர்ந்திருந்த கணவனின் வேதனை தோற்றமும், அவர் மடியில் தலை வைத்து அதிர்வுடன் விழித்து பார்த்தபடி படுத்திருந்த மகள் ஆத்மிகாவின் தவித்த உருவமும் அவள் காண்பது கனவல்ல நிஜம்தான் என்பதை உணர்த்த தன்னை மீறி கோவென்று சத்தமிட்டு அழுதபடி வேரற்ற மரமாக தரையில் சாய்ந்து விட்டாள் சாயாதேவி.
அன்று சபையை வணங்கிவிட்டு இளம்பிறை நாணத்துடன் தலை குனிந்து நின்றிருக்க அண்ணன் மகளின் கடைக்கண் பார்வை ராகுலை கள்ளத்தனமாக பார்த்து கொண்டிருப்பதை ரசித்தபடியே கணவனின் அருகே சென்று அமர்ந்த சாயாதேவி அடுத்து வரப்போகும் அதிர்ச்சியை உணராதவளாக கள்ளமற்று சிரித்து கொண்டிருந்தார். கனத்த அமைதியின் நடுவே எழுந்த சடகோபனின் அதிகார குரல் அவளது சிரிப்பினை அப்படியே உதட்டிலேயே உறைய செய்துவிட்டது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த சந்தோஷமான நேரத்தில் நான் என்னோட இன்னொரு விருப்பத்தையும் சொல்லிடுறேன். என் மகன் ராகுலுக்கு இளம்பிறையை நிச்சயம் பண்ணுற இந்த டயத்துலேயே என் மகன் ரக்ஷனாவுக்கு பிரதீப்பை நிச்சயம் பண்ணணும்னு நான் ஆசைப்படுறேன். மிஸ்டர் ஜெயராமன், இதுக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்க? உங்களுக்கும் இதில் சம்மந்தம்னா ரெண்டு கல்யாணத்தையும் ஒரே மேடையில் நடத்திடலாம்.
ஜெயராமனும் பாலாமணியும் சடகோபனின் இந்த அறிவிப்பை எதிர்கொள்ளாதவர்களாக அதிர்ச்சியில் வாயடைத்து போனவர்களாக அமர்ந்துவிட இதனை முழு மனதாக எதிர்பார்த்தபடி அமர்ந்திருந்த பைரவி உடனடியாக எழுந்து நின்று சடகோபனை பார்த்து மரியாதையுடன் கையெடுத்து கும்பிட்டு சிரிப்புடன் சம்மதமாக தலையசைக்க அதிர்வுடன் அண்ணியை பார்த்தாள் சாயா. இதெல்லாம் நீங்கள் கேட்கணுமா சம்மந்தி? நாங்கள் இதுக்கு கொடுத்து வச்சிருக்கணுமே. உங்கள் விருப்பம் என்னமோ அதுபடியே செஞ்சிடலாம். பைரவி வாயெல்லாம் பல்லாக சிரிப்புடன் கூட சாயாதேவி அதற்கு மேலும் அமைதி காக்க முடியாதவளாக எழுந்து விட்டாள். என்ன அண்ணி சொல்கிறீங்க நீங்கள்? பிரதீப்புக்கு தான் என்னைக்கோ.
சாயா, பேசாம உட்காரு ப்ளீஸ்.
சாயாதேவி கோபமும் ஆத்திரமுமாக வெடிக்க சபையில் இருந்த அனைவரும் பார்த்து கொண்டிருப்பதைக் கண்டு அவமானம் கொண்ட லிங்கேஸ்வரனின் குரல் கண்டிப்புடன் மனைவியை இடைமறித்தது. அது எப்படிங்க இவங்க?
அமைதியா உட்காருன்னு சொன்ன சாயா, உனக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை.
சம்மந்தம் இல்லையா?
ஆமாம், இல்லைதான் சாயா. உனக்கு இதில் என்ன சம்மந்தம் இருக்குது? பொண்ணை பெற்றவங்க கேட்குறாங்க, பிள்ளைய பெற்றவங்க அதுக்கு சம்மந்தம்னு சொல்லிட்டாங்க. இதுக்கு மேலே இதை பற்றி பேச என்ன இருக்குது?
ஐயோ மாப்பிள்ளை, நான் என்ன பேசுறதுன்னு தெரியாமல் வாய் அடித்து போய் உட்காந்துருக்கிறேன் மாப்பிள்ளை. எனக்கு இதை பற்றியெல்லாம் ஒன்றுமே தெரியாது. லிங்கேஸ்வரன் அழுத்தமான குரலில் மனைவியை கண்டித்தபடி அவளது கரம் பற்றி இழுத்து சாயாதேவியை அமர செய்தபடியே மௌனமாக அமர்ந்திருந்த மாமியாரையும் மைத்துனரையும் கோபத்துடன் வெறித்து பார்க்க அவரது கோபம் கண்டு பதறிப்போனவளாக கூறினாள் பாலாமணி.
நான் உங்ககிட்ட எதையுமே கேட்கலையே அத்தை, நீங்கள் எதுக்காக தேவையில்லாமல் பதறீங்க?
லிங்கேஸ்வரனின் வார்த்தைகளில் அடக்கி வைக்கப்பட்ட ஆத்திரமும் சீற்றமும் தெரிய அவர் நிலை குலைந்து தனக்குள் நடுக்கம் கொண்டவராக அமர்ந்திருப்பதை நொடியில் புரிந்து கொண்ட மித்ரன் இயல்பாக வந்து அமர்ந்திருப்பவனைப் போல அவர் அருகில் அமர்ந்து ஆறுதலாக அவரது கரத்தினை பற்றி கொண்டான்.
மாமா ப்ளீஸ் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. உங்கள் உடம்புக்கு முடியாமல் போயிட போகுது மாமா. எங்களுக்கு நீங்கள் தான் முக்கியம்.
மித்ரனின் மெல்லிய குரல் லிங்கேஸ்வரனை சற்று ஆசுவாசம் கொள்ள செய்ய, அதற்குள் தன்னை சுதாரித்து கொண்ட பாலாமணி எழுந்து நின்று மன்னிப்பு கேட்கும் பாவனையில் சடகோபனை பார்த்து எதையோ பேச வரும் முன்பாகவே அவளை இடைமறித்து தடுத்துவிட்டு கெஞ்சுதலாக சடகோபனை பார்த்தாள் பைரவி. எங்கள் ஊர் வழக்கப்படி இந்த மாதிரி நிச்சயதார்த்தம் பற்றி உறவு முறைக்குள்ளே பேசி முடிவு செஞ்சு தான் வழக்கம் சம்மந்தி. நீங்கள் கொஞ்ச நேரம் காத்திருந்தீங்கன்னா நாங்கள் ஒரு 10 நிமிஷம் தனியாக பேசிட்டு வந்துடுவோம்.
Oh sure, take your own time, we will wait.
Sadagopan நுனிநாக்க ஆங்கிலத்தில் அனுமதி கொடுக்க பாலாமணி மற்றும் கணவன் பின்தொடர தனியறைக்குள் சென்ற பைரவியை தொடர்ந்து செல்ல முயன்ற சாயாதேவியை லிங்கேஸ்வரனின் கை இறுக்கமாக பற்றி தடுத்து நிறுத்தியது. இல்லைங்க, என் மனசு கேட்கல. நான் போய் எனக்கான நியாயத்தை பேசிட்டு வரேன். ஒருவேளை இப்போ நான் எதுவும் பேசாமல் அமைதியாக இருந்துட்டேன்னா அதுக்கு பிறகு என்னால் என்னை மன்னிக்கவே முடியாமல் போயிடும். சாயாதேவி மன்றாடுதலாக கெஞ்ச அவளை கண்டு இரக்கம் கொண்டவராக அவளது கரத்தினை விடுவித்த லிங்கேஸ்வரன் தன் அன்பு மனைவியை தனியாக தவிக்கவிட மனமற்றவராக தானும் அவளுடன் எழுந்து செல்ல தன் மாமா மற்றும் அத்தையின் நிலைமையைக் கண்டு கவலையுற்றவனாக அவர்களை பின்தொடர்ந்தான் மித்ரன். இங்க பாருங்க அத்தை, இதுதான் என் முடிவு. இதில் நீங்கள் தலையிடாமல் அமைதியாக இருங்க.
அது எப்படிம்மா நான் தலையிடாமல் இருக்க முடியும்? இதில் உன் மகனோட வாழ்க்கை மட்டும் இல்லை, என் மகளோட வாழ்க்கையும் நிம்மதியும் கூட இதில் தான் அடங்கி இருக்குது. நாளை பின்ன நான் எந்த முகத்தை வச்சுக்கிட்டு என் மருமகனை போய் பார்க்க முடியும்? டேய் ஜெயராமா, வழக்கம் போல் குத்துக்கலாட்டம் நிற்காம உன் பொண்டாட்டியை அடக்கி வைக்கிற வழியை பாரு, சொல்லிட்டேன்.
இங்கே யாரும் அடங்காமல் ஆட்டம் போட்டுட்டு இல்லை. வயசான காலத்தில் சிவா ராமான்னு உட்காந்துருக்காம நீங்கள் தான் இப்போ ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்கீங்க. இப்போ முடிவாக என்னதான் சொல்கிற பைரவி? பாலாமணியும் பைரவியும் சன்ன குரலில் சண்டையிட்டு கொண்டிருக்க அவர்களின் இரு புறத்திலும் நின்றிருந்த ஜெயராமனும் இளம்பிறையும் நடந்து கொண்டிருக்கும் குழப்பத்தை சரி செய்ய முயற்சிப்பவர்களாக அவர்களை அமைதிப்படுத்த முயன்று கொண்டிருக்க தனக்கும் இதற்கும் சம்பந்தமே இல்லை என்பவனைப் போல கை கட்டி அனைத்தையும் வேடிக்கை பார்த்தபடி தள்ளி நின்றான் பிரதீப். இப்போ நீங்கள் என்னதான் சொல்கிறீங்கன்னா, என் மகளை பிரதீப்புக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு சம்மதம்னு நீங்கள் தானே எனக்கு வாக்கு கொடுத்தீங்க. அதெல்லாம் இப்போ மறந்து போயிடுச்சாண்ணா? அறைக்குள் நுழைந்தவுடன் சாயாதேவி அழுகையுடன் அண்ணனின் முன்பாக சென்று நிற்க தன் நிலை மறந்தவராக மனைவியை தன்புறமாக திருப்பி கோபத்துடன் அவள் கன்னத்தில் அறைந்துவிட்ட லிங்கேஸ்வரனின் கண்கள் கோவை பழமாக சிவந்து விட்டது.
என்ன தைரியம் இருந்தால் என் மகளோட வாழ்க்கைக்காக இவங்க கிட்ட வந்து நியாயம் கேட்டுட்டு இருப்ப சாயா? என் மக யாருக்கும் குறைஞ்சவ இல்லை, தெரிஞ்சுதா?
லிங்கேஸ்வரனின் கோபத்தை முதல் முறையாக பார்த்த பயத்துடன் முகம் வெளிர ஓடி வந்து சாயாதேவியை அணைத்து கொண்டாள் பாலாமணி.
அவ ஒரு குத்தமும் செய்யல மாப்பிள்ள. தப்பு பண்ணுனது எல்லாம் இதோ இங்க நிற்கிற இந்த பச்சோந்தி கழுதை தான். ஐயோ கடவுளே, எல்லாருக்கும் நல்லதையே நினைச்ச என் மகளை இப்படி கண்கலங்க நிற்க வச்சிட்டீங்களேடா, இது உங்களுக்கே நல்லா இருக்கா?
பாலாமணி ஒரு கையால் மகளை அணைத்தபடி அனைவரையும் சபிப்பதைப் போல மறு கையால் ஆட்டியபடி புலம்பி தவிக்க, அனைத்தையும் பார்த்து கொண்டிருந்த பைரவி ஒரு முடிவுக்கு வந்தவளாக மாமியாரை உறுதியுடன் ஏறிட்டு பார்த்தாள்.
அம்மா மகராசி, போதும்மா போதும், நீ சபிச்சதெல்லாம் போதும். உனக்கு உன் மகளோட வாழ்க்கை மட்டும்தான் கண்ணுக்கு தெரியும். இதோ நிற்கிறாளே இன்னைக்கு நிச்சயம் நடக்க வேண்டிய என் பொண்ணு, அவளும் அவளோட கண்ணீரும் உன் கண்ணுக்கு தெரியலையா என்ன? தெரியாட்டி போகுது போ. உன் மனசுப்படி என் மகனுக்கும் உன் பேத்தியையே கல்யாணம் கட்டி வச்சு சந்தோஷமாக வாழ வையுங்க. எனக்கும் என் மகளுக்கும் இந்த ஊரில் ஒரு ஆறோ கிணறோ இல்லாமையா போயிடும். நாங்கள் எங்கள் வழியை பார்த்துக்குறோம் சாமி, நீங்கள் நல்லா இருங்க. என் இளம்பர நீ வாடி பாவி மகளை, என் வகுத்துல வந்து நீ பிறந்த நேரம் இதெல்லாம்.
பைரவி ஆவேசம் கொண்டவளாக பேசிக்கொண்டே இளம்பிறையின் கைப்பற்றி இழுத்து கொண்டு நடக்கத் தொடங்க, அவள் ஒரு அடி எடுத்து வைக்கும் முன்பாக அத்தனை நேரமும் அமைதியாக அனைத்தையும் பார்த்து கொண்டிருந்த பிரதீப் ஓடோடி வந்து அவளை தடுத்து நிறுத்தினான்.
அம்மா, உங்களை சாக விடுறதுக்காகவா ஆம்பளை புள்ளன்னு நான் ஒருத்தன் உங்கள் வயிற்றுல பிறந்திருக்கேன்? நான் இருக்கும்போது நீங்கள் இப்படியெல்லாம் பேசலாமாம்மா? எனக்கு நீங்கள் தாம்மா முக்கியம். என் வாழ்க்கை எப்படி போனாலும் சரிதான், நீங்களும் தங்கச்சியும் நல்லபடியாக உயிரோடு இருந்தாலே எனக்கு போதும்மா.
பிரதீப் பாசத்தில் கரைந்தவனாக கதறி துடிக்க அங்கிருந்த அனைவருக்கும் பைரவி தன் பிடிவாதத்தில் ஜெயித்து விட்டாள் என்பது நன்றாக புரிந்துவிட்டது.
இங்கே பாருங்க அத்தை, இது உங்கள் குடும்ப விஷயம். இதை பற்றி நீங்கள் என்ன வேணும்னாலும் முடிவெடுத்துக்கோங்க. ஆனால் ஒன்றை மட்டும் எல்லாரும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இது எந்த இடத்துலையாவது இது சம்மந்தமாக என் மகளோட பேர் அடிபட்டதுன்னு தெரிஞ்சது அப்புறம் நான் மனுஷனாகவே இருக்க மாட்டேன். ஐயோ மாப்பிள்ளை, நீங்கள் இப்படி கோபப்பட்டா? இப்போ கூட கோபப்படலைன்னா நான் ஆம்பளையே இல்லையே. சாயா கிளம்பு, இனி ஒரு நிமிஷம் கூட நம்ம இங்கே இருக்க வேண்டாம்.
லிங்கேஸ்வரன் ஆத்திரத்தில் மீசை துடிக்க மனைவியை அழைத்து கொண்டு அந்த நொடியே அங்கிருந்து கிளம்பிவிட அவரை மன்றாடுதலாக மறித்து நின்றான் மித்ரன்.
வேண்டாம் மாமா, நாம் இப்போ இங்கிருந்து கோபமாக கிளம்பி போனால் 4 பேர் 4 விதமாக பேசுவாங்க. அது நம்ம குடும்பத்துக்கு தான் அசிங்கம் மாமா. அதனால் சாதாரணமாக இருக்கிறது போல் இருந்துட்டு விசேஷம் முடிஞ்சதுக்கு பிறகு கிளம்பலாமாமா.
லிங்கேஸ்வரனுக்கும் மித்ரன் சொல்வதே சரியென்று பட அவர் வரவழைத்து கொண்ட அமைதியுடன் அங்கே இருந்துவிட்டு நிச்சயம் முடிந்த மறுநிமிடமே தன் வீட்டிற்கு கிளம்பிவிட்டார்.
கொஞ்சம் பொறுங்க மாமா, அத்தா எனக்காக கொடுத்த நகையெல்லாம் கழட்டி தரேன், அதை வாங்கிட்டு போங்க. இளம்பிறை தான் தான் அன்றைய தினத்தின் கதாநாயகி என்பதை மறந்து அழுது சிவந்த விழிகளுடன் தன் கழுத்தில் இருந்த நகைகளை கழற்றத் தொடங்க உறுதியாக அதனை மறுத்துவிட்டார் லிங்கேஸ்வரன்.
உனக்காக இந்த மாமா செய்கிற கல்யாண சீரா அந்த நகையெல்லாம் நீயே வச்சுக்கோ இளம்பர. இனிமேதான் நமக்குள்ள எதுவுமே இல்லைன்னு ஆகிடுச்சே.
லிங்கேஸ்வரன் தன்னை மீறிய பிரிவு துயருடன் கூற அதனை கேட்டு துக்கம் கொண்டவளாக அழுதபடியே மாமாவின் மார்பில் சாய்ந்து கொண்டாள் இளம்பிறை.
அத்தை மாமா, நீங்கள் என்னை தப்பாக நினச்சிக்க வேண்டாம். நான் ஒரு சூழ்நிலை கைதி, அதனால்.
இன்னொரு தடவை அத்தா மாமான்னு சொல்லிக்கிட்டு என் முன்னால் வந்து நின்னேனா மரியாதை கெட்டுடுண்டா நாயே, நன்றி கெட்ட நாயே, நீ எல்லாம் ஒரு மனித பிறவியாடா. தூ. சாயாதேவி காரி உமிழ்ந்த எச்சில் தரையில் படுவதற்கு முன்பாக லிங்கேஸ்வரன் தம்பதியினர் அங்கிருந்து சென்றிருக்க ஒரு சின்ன சிரிப்புடன் அவர்கள் சென்ற திசையை பார்த்த தமையனை பார்த்து இளம்பிறையின் கண்களில் வெறுப்பு நிறைந்திருந்தது.
நான் தான் ஆரம்பத்துலேருந்து படித்து படித்து சொன்னனே, யாராவது என் பேச்சை கேட்டீங்களா? பாம்புக்கு பாலை ஊற்றி வளர்த்துட்டு இப்போ அதை நெஞ்ச கக்கிருச்சுன்னு கலங்கி போய் உட்காந்துருக்குறீங்களே, நான் என்ன செய்ய?
பகவதி துக்கம் தாழாதவளாக புலம்பியபடி தரையில் மருமகளின் தலையை தன் மடியில் ஏற்றிக்கொள்ள துக்கம் தாழாதவளாக கதறி துடிக்கத் தொடங்கினாள் சாயாதேவி.
அம்மாடி என் கண்ணு, அழுகாதம்மா. நீ இப்படி அழுது கலங்கி நின்றுட்டா என் பேத்தி பச்சை மண், அதுக்கு யார் ஆறுதல் சொல்லுவாங்க? அங்கே பாருமா சாயா, நம்ம புள்ள பிரம்ம பிடிச்ச மாதிரி படுத்து கிடக்கிறத பாரு. அதுக்காகவாச்சும் நீ அழுகாச்சியை நிறுத்திட்டு தைரியத்தை வரவழைச்சிக்கம்மா.
என்னால் முடியலையே அத்தை, நானே என் மகளோட வாழ்க்கையில் மண்ணை அள்ளி போட்டுட்டேனே, இனிமே எப்படி அதைய சரி செய்ய போகிறேன்னு எனக்கே புரியல அத்தை.
இப்போவும் ஒன்றும் குடிமொழிக்கு போகல சாயா, எல்லாம் நல்லதுக்கு தான்னு நினச்சிக்கோமா. நல்ல வேலையா இந்த நாடகக்காரங்களோட நடிப்பு நம்மளுக்கு இப்போவே தெரிஞ்சிருச்சு. இல்லாமல் போனால் நம்ம பொண்ணு அங்கே வாழ போன பின்னால் இது தெரிஞ்சிருந்தா நம்ம என்ன செஞ்சிருப்போம் சொல்லு? நம்ம பிள்ளையோட வாழ்க்கையே நரகமாய் போயிருக்குமே.
பகவதியின் வார்த்தைகளில் உண்மை இருப்பதை உணர்ந்தவளாக சாயாதேவியின் அழுகை படிப்படியாக குறைய துவங்க அவளது அழுகை முழுமையாக ஓயும் வரை காத்திருந்த பகவதி அவளை எழுந்து முகம் கழுவ செய்துவிட்டு அனைவருக்கும் சூடான காஃபியை தன் கையாலேயே தயாரித்து கொண்டு வந்து கொடுத்தாள்.
ஐயா லிங்கம், காப்பி குடிசாமி, எல்லாம் சரியாயிடும் ராசா. இந்த காலம் இருக்குதே, அது எல்லாத்தையும் மாறவும் வச்சிரும், மறக்கவும் வச்சிடும் ராசா. என்ன அதுக்காக நாம் கொஞ்சம் பொறுமையாக காத்திருக்கணும், அவ்வளவுதான்.
லிங்கேஸ்வரனின் ரணமான மனதினை அன்னையின் வார்த்தைகள் மயிலிறகாக வருடி கொடுக்க அவர் தன் மடியில் படுத்திருந்த மகளது தலையை ஆறுதலாக வருடி கொடுக்க தொடங்கினார்.
அம்மாடி, என் கண்ணு, என் ராசாத்தி, ஆத்மிகா, இங்கே பாருடா. உன்னை நினச்சி உன் அம்மாவும் அப்பாவும் நில குழஞ்சி போய் உட்காந்துக்கிறத பாருமா கண்ணு. நீ தைரியமாக எந்திரிச்சு உட்காந்தா தானே இவங்க ரெண்டு பேரும் தெம்பாக இருப்பாங்கடா கண்ணு. இப்போ என்ன நடந்து போச்சு? ஒன்றுமே நடக்கலை கண்ணு. அப்படித்தான் நீ நினச்சி பழகணும். நீ இந்த பகவதியோட பேத்தி. நம்ம வம்சத்து பொம்பளைகளுக்கு எப்பவுமே தன்மானம் ஜாஸ்தியாக இருக்குங்கண்ணு. இவனுங்க என்ன நம்மளை வேண்டான்னு சொல்கிறது? அதுக்கு இவனுங்களுக்கு என்ன தகுதி இருக்குது சொல்லு? நாம் இவனுங்களை ஒதுக்கி வைக்கணும் ஆத்மிகா. நம்ம தரம், நம்ம மதிப்பு, நம்ம தகுதி தெரியாதவனுங்க எவனும் நம்மளுக்கு தேவையில்லை. புரிஞ்சுதா?
பகவதி பேச பேச ஆத்மிகாவிற்குள் மறைந்திருந்த தன்மானம் மெல்ல மெல்ல தலை தூக்க அந்த தன்மானம் கொடுத்த சுயமரியாதையோடு எழுந்து அமர்ந்த ஆத்மிகாவின் முகத்தில் தெளிவு பிறந்திருந்தது. ஆத்மிகா மெதுவாக எழுந்து தன் அறைக்குள் சென்று படுக்கையில் சாய்ந்து கொண்டு விட பேத்தியையே கண்ணிமைக்காமல் பார்த்து கொண்டிருந்து விட்டு தள்ளாடிய நடையுடன் வாயில் புறமாக சென்று மாடிப்படியின் மறைவில் அமர்ந்து கொண்ட பகவதியின் உடல் அழுகையினால் குலுங்கத் தொடங்க அத்தனை நேரமும் பகவதி ஒவ்வொருவராக தேற்றுவதை அமைதியாக கவனித்தபடி அமர்ந்திருந்த மித்ரன் பகவதி தனிமையை நாடி செல்வது புரிந்து அவள் பின்னாலேயே வந்தவன் முதியவளின் அருகில் அமர்ந்து அவளை ஆறுதலாக அணைத்து தன் தோளில் சாய்த்து கொண்டான்.